கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடந்த காணொலியிலே பார்த்தோம், அதிமுகவில் பல்வேறு உட்கட்சி பூசல் இருக்கிறது. தற்போது மதுரையில் கூட ஒரு அடிதடி நடந்திருக்கு கலாய்வு கூட்டத்தில். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்முடைய சேனலில் பேட்டி கொடுத்தேன். காட்சி அரங்கேறி இருக்கிறது நெல்லையில். எப்பவுமே தென் மாவட்டத்தில் வந்து ஒரு கட்சிக்கு கலவரம் ஆரம்பிக்கக்கூடாது, அது நாடு பூரா பரவாவும் விடாது. மதுரையோ திருநெல்வேலியில் ஆரம்பித்தா வீரம் நிறைந்த பூமி, திருநெல்வேலி சீமை, மதுரை சீமை, இதெல்லாம் வந்து வீரம் நிறைந்த பூமி. இங்கே ஏதாவது ஒன்று ஆரம்பித்தா அது வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடும். அண்ணா திமுக ஒரு முறை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இதில் மிக முக்கியமானது கட்டுப்பாடுன்னு சொன்னார். கட்டுப்பாடு இல்லை என்று சொன்னால் ஒரு இயக்கமோ ஒரு கூட்டமோ ஒரு குடும்பமோ சீர்கெட்டு விடும் என்று ஐயா பெரியார் சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் காலத்தில் அன்பால் இந்த இயக்கத்தை இராணுவ கட்டுப்பாடுன்னு எம்ஜிஆர் வச்சு நடத்தினார். அண்ணா சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை இராணுவ சீருடை அணியாத சிப்பாய்கள் தான் என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். திமுகவை யாராலும் அழிக்க முடியாது, திமுக காரன் தான் திமுகவை அழிக்க முடியும். பாசானத்தில் பூத்த புழுதான் திராவிட முன்னேற்ற கழகம்னு அண்ணா சொன்னார். அண்ணா காலத்துக்கு முன்னாடி கலைஞர் கட்டுக்கோப்போடு கொண்டு வந்தார். இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் கட்டுக்கோப்போடு கொண்டு வர்றார். புரட்சி தலைவி அம்மா ஒரு இரும்பு பெண்மணியாக இந்த இயக்கத்தை நடத்தினாங்க. யாருமே இப்படி நிமிண்டதே இல்லை அம்மாட்ட. எல்லாம் காலையில் ஜிம்முக்கு போய் நிமிர்றதுக்கு வேலை பார்ப்பான். அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலர் பூரா இப்படி குனிறதுக்கு வேலை பார்ப்பான். ட்ரைனிங் எடுத்தாங்க. இப்படி அம்மாவை நேராக பார்த்தா கூட இப்படி குனியலாம். அம்மா வீடு எங்கே இருக்கு, போயஸ்காரன் பக்கம் காரில் போய்க்கு இருந்தால் கூட இப்படி குனிஞ்சு தான் போவாங்க. இதான் நடந்துச்சு. நாங்கள் அம்மா 3-4 முறை சந்திச்சிருக்கேன். அம்மா அப்படிலாம் விரும்பலை. அவங்க பிறர் சுயமரியாதையை கிள்ளி பார்க்க மாட்டாங்க. என்னால் சேரில் உட்காந்து 1.5 மணி நேரம் பேசுகிறாங்க கார்டனில். இவங்க நடிப்புக்காரங்க. இந்த நடிப்புக்காரங்க நீங்கள் பார்த்தா இப்படி தான் இருப்பாங்க. இப்படியே ஜிம்மில், அதாவது ஓபிஎஸ்ஸை பாருங்க, இப்படி தான். இப்போ மோடிக்கு இப்படி தான் இருக்காங்க. இப்படியே வளைஞ்சு பழகிட்டாங்க. ஜிம்மில் வளையிறதுக்குன்னு ஒரு பயிற்சி எடுத்திருக்காங்க இவங்க. அதனால் ஏமாத்துக்காரங்க.
நீங்கள் அவங்க சட்டப்பையில் பூரா அம்மா இருக்கும்போது அம்மா படத்தை வச்சுருந்தாங்க. இறந்த மறுநாள் அம்மா படம் பூரா பார்க்குறேன் பீச்சில் கிடக்கு. சின்னம்மா படத்தை தயாரிப்பு ராத்திரி ராத்திரி சிவகாசியில் அடித்து பூரா அம்மானாங்க, ஆடு மாடு பூரா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கு. அம்மா கொடுத்த இலவச ஆடு மாடு பூரா இவங்க சின்னம்மா படம் சின்னம்மானாங்க தூக்கி அம்மான்னு ஆக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் 24 மணி நேரத்தில் அம்மாவை கண்டுபிடிச்சவங்க. இறந்து 24 மணி நேரத்தில் அப்படி ஆளுங்க. அதனால தான் இவங்களை பற்றி தெளிவாக சொன்னேன். எடப்பாடியெல்லாம் போகிற போக்கில் விற்றுட்டு போயிடுவாங்க. அப்படி எட்டைங்க தான் இருக்காங்க. இப்போ போகிற போக்கில் edappadi விற்றுட்டு போயிடுவாங்க. edappadi இவங்களை விற்று அண்ணா பிஜேபி கிட்ட வேலுமணி மூலமாக அட்வான்ஸ் வாங்கிட்டார். விற்க முதல் குத்தகை தான் கொடுத்துருந்தாங்க 5 வருஷம். இப்போ மொத்தமே விற்றுருவோம், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி இல்லைன்னு சொல்லுவோம். திமுகவை நான் எதிர்க்க மாட்டேன், அண்ணாமலையை வச்சு நீங்கள் எதிர்த்து கட்சியை வளர்த்துக்கிறீங்கன்னு ஒரு கண்டிஷன் ஒப்பந்தம் போட்டு தான் இப்போ அண்ணா திமுக கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, பிஜேபி வளர்ச்சி அடைகிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த வளர்ச்சி எப்படின்னு கேட்டால் edappadi மோடி அமித்ஷா போட்ட டீலிங், கோடான கோடி கொள்ளையடித்த பணத்தை பாதுகாக்கணும். அப்போ என்ன வழி? திமுக அண்ணா திமுக ஒழிக்கணும் அவங்க திட்டம். பிஜேபி அண்ணா திமுகவுக்கு இரும்பு பெண்மணி இல்லை, எடப்பாடியை கையில் வச்சுக்கிட்டாங்க. ஓபிஎஸ் பிரித்தது பிஜேபி தான், எல்லாத்தையும் பிரித்து வச்சிருக்கான் பிஜேபி. எடப்பாடியை திட்டம் நீ சின்னத்தை நீ வச்சுக்க. அவங்க நினைச்சா மும்பையில் எவ்வளோ பெரிய மும்பையுடைய மிகப்பெரிய தலைவர் சரத் பவார், அவர் இருக்கிற சின்னத்தை பிடுங்கி அவர் கட்சியிலிருந்து அஜித் பவார் கொடுக்குறாங்க. அவர் பால் தாக்கரே மயங்கையில் இருந்த உத்தவ் தாக்கரே இருந்த வில்லம்பு சின்னத்தை தூக்கி சிண்டே துரோகி கொடுக்குறாங்க. பிஜேபி கொடுக்கலையா? edappadi இருக்கிற ரெட்டலையை பிடுங்கி கொடுக்க முடியாதா? சின்னம்மாக்கிட்டேயே எடப்பாடிக்கிட்டேயே என்கிட்டயே கொடுக்க முடியாதா? கொடுக்கலாம். ஆனால் அவங்க சரியான அடிமை edappadi. இந்த அடிமைக்கிட்டே இருக்கும்போது ரெட்டலையை கருகி தாமரையை முளைக்க வைக்கணும். இது அவன் திட்டம். இந்த திட்டத்துக்கு edappadi ஒத்துழைப்பாக தான் இருக்கார், நடந்துக்கிட்டு இருக்கு. கட்சிக்குள்ளே எப்படி இருக்காங்கன்னு கேட்டால், கட்சிக்குள்ளே ஒருத்தனுக்கு ஒருத்தனை அடித்து எல்லாம். நான் என்ன கேட்குறேன், இப்போ பேட்டி கொடுக்குறீங்கல்ல, அம்மா இருக்கும்போது யாராவது அமைச்சர் பேட்டி கொடுத்தீங்களாப்பா? நமது ஜெயா டிவியில் நம்ம பத்திரிக்கை இருந்துச்சு, நமது எம்ஜிஆர் என்னைக்காவது மந்திரி படம் போட்டு பேட்டி வந்திருக்கா? ஒரு தொலைக்காட்சிக்காவது அமைச்சராக அம்மா இருக்கும்போது ஒரு மந்திரி பேட்டி கொடுத்து ஒரு பேட்டியை காட்டுங்க பார்ப்போம்.
ஒரு வேலும் பேட்டி கொடுக்க மாட்டான். வேட்டியை ஒழுங்காக கட்ட மாட்டேன், அப்புறம் எப்படி பேட்டி கொடுப்பாங்க? பேட்டி கொடுக்க மாட்டான். இப்போ யார் கட்டுப்பாட்டிலே அதிமுக இல்லை. தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன் ஆயிட்டான். KP Munusamy நேற்று ஒரு விளக்கம் பேசுகிறார். ஜானகியம்மா நூற்றாண்டு விழா கொண்டாடி, ஜானகியம்மா பரிசுத்தமான தியாகி அவர் சொல்றாரு. ஆமாம், எதுக்கு கட்சியை அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. கட்சியை ஜெயலலிதா அம்மா தான் காப்பாற்ற முடியும்னு கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க மாதிரி ஒரு தியாகியை பார்க்க முடியாது. அது மாதிரி நீங்கள் ஏதாவது விட்டு கொடுக்கலாம்ல. நான் இன்னும் அந்த அளவுக்கு தியாகி ஆகலை. வயசு 80 போச்சு. நரைச்ச மண்டை, காடு வா வான்றது வீடு போ போன்றது KP Munusamy சொல்றாரு. இன்னும் நான் பக்குவம் அடையலை. இப்படி பயதான் அங்கே இருக்கான். திண்டுக்கல் சீனி ஒன்றும் திராவிடமும் தெரியாது, எதுவும் தெரியாது. இவங்க அடித்து ஒன்றுக்கு ஒன்று உருண்டு மண்டையை புடைச்சி நார போகிறாங்க இந்த தேர்தலுக்குள்ளே. நான் கூட சொன்னேன், இந்த பேட்டியிலேயே சொல்லியிருக்கேன். காரணம் கட்டுப்பாடு இல்லை. இப்போ நான்லாம் வந்து மதுரையில் அதிமுக இருக்கும்போது அமைச்சராக இருந்தார் நம்முடைய Sellur Raju. அவருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய சில குறைகளை சுட்டி காட்டி நான் பேசினேன். அதாவது ஒரு மந்திரியாக இருக்கும்போது எதிர்த்து பேசணும். நமக்கு மந்திரியும் ஒன்று தான், சாதாரண மாவட்ட செயலாளர் ஒன்று தான், தொண்டனும் ஒன்று தான். அதிமுகவில் பேசணும். ஆனால் இப்போ அவர் மந்திரி பதவி இல்லைன்னொன்னே கொல்லப்புற எதிர்த்து பேசுகிறேன். செத்தவாம்பு அடிச்சேன்னா அப்படின்னா, பாம்பு நல்லா படையெடுத்திருக்கும் போது அடிக்கணும்டா. அப்போ பூரா அவர் மந்திரியாக இருக்கும்போது அவர் கடைக்கண் பார்வை பற்றாதான், மகனுக்கு ரேஷன் கடையில் வேலை கொடுத்துருவாரா, நம்ம பக்கம் ஒரு 1000 ரூபா கொடுத்துருவாரா, நம்மளை பார்த்துருவாரா, பதவி வாங்கலாமான்னு அலைஞ்சாங்க. எதுக்குறதுக்கும் உண்மை வேணும். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மதுரையில் 3வது இடத்துக்கு போயிருக்கு. மதுரையில் மட்டுமா 7 இடத்துல டெபாசிட் போயிருக்கு. சென்னையில் 3 இடத்துல 3வது இடம் போயிருக்கு. அதாவது தீபாவளிக்கு நாடு முழுவதும் வெடி போடுவான். அப்போ யாராவது இவன் தான் பெரிய வெடி போட்டேன்னு சொல்ல முடியுமா? அதுமாதிரி நாடு முழுவதும் அதிமுக தோற்று போச்சு. இல்லை Sellur Raju மட்டும்தான் காரணம், இந்த அவர் மட்டும்தான் காரணம், இவர் மட்டும்தான் காரணம்ன்றது இப்போ அவர் அடித்து காலி பண்ணிட்டு இன்னொருத்தன் பதவிக்கு வரணும்னு சண்டை தான் இந்த கோஷ்டி பூசு சண்டை. அவர் அமைச்சராக இருக்கும்போது, அவர் எம்எல்ஏ இருக்கும்போது குறையை சுட்டி காட்டினான் யாராவது? மந்திரியாக இருக்கும்போது எப்படியாவது அவர் பின்னாடி போய் அவர் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும் அப்படின்னு ஓடுனாங்க. எவனும் வாய் திறந்து பேசுறதில்லை. அண்ணனுக்காக முட்டை எடுத்தாங்க, காவடி தூக்குனாங்க, இவருக்கு எடுத்தாங்க, முட்டை எடுத்தாங்க, காவடி தூக்குனாங்க, மண் சோறு சாப்பிட்டாங்க இவர் செல்லூராஜுக்காக. இப்போ மந்திரி பதவி இல்லை. இனிமேல் அதிமுகவுக்கு மந்திரி ஆகவே முடியாது, ஆட்சி அமைக்க போகிறதும் இல்லை. அது அதிமுக தொண்டனுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுக்கு இப்போ சண்டை போடுறாங்க? பாகம், வட்டம், பகுதி, இந்த பூத்து கமிட்டி எதுக்கு போடுறாங்கன்னா நல்லா பணம் கொடுக்க போகிறாங்க. இப்போ எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் கொடுக்க போகிறாங்க. இதில் அடிச்சுக்கிட்டு அவன் எஸ்கேப் ஆயிரணும்டான்னு முடிவில் இருக்கான் தொண்டன், தெளிவாக இருக்கான். இதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி என்ன மதுரையில் ஊழியர் கூட்டத்தில் நத்தம் விஸ்வநாதன் முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி நல்லா தொலைக்காட்சியில் காட்டுறாங்க. எங்களுக்குள் கலவரம் இல்லை, இங்கிட்ட அடித்து மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்குள் கலவரம் இல்லை, இங்கிட்ட ரெண்டு ட்ரௌசரை கழட்டிக்கிட்டு இருக்கேன், வேட்டியை கழட்டிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க, கருத்து சுதந்திரம் கொடுங்க முத. அவன் என்ன கேட்டான், நாடாளுமன்றத்தில் எதுக்கு தோத்தான் அதை பேசணும்ன்றான். சரி, பேசுறதுக்கு ஒரு உண்மையான காரணம் இருக்கா? நீ ஏற்கனவே sellur raju எதிர்த்து என்னைக்காவது அமைச்சராக இருக்கும்போது பேசியிருக்கீங்க யாராவது? இப்போ அவர் ஒன்றும் பதவிக்கு வரமாட்டார், இப்போ பதவியிலும் இல்லை. இப்போ எதிர்த்து பேசி நம்ம அந்த பதவிக்கு வரும்னு 4 பேர் தூண்டுறான். இப்படி தான் எல்லா ஊர்லேயும் பதவியில் இருக்கிறவனை இறக்கி விட்டுட்டு இந்த தேர்தல் நேரத்தில் ஆட்டை போடுறதுக்காக பதவிக்கு வர்றதுக்கு பேசுகிறாங்க. இப்படி தான் நான் எடுத்துக்கிற முடியும். உண்மை எங்கே இருக்கு? உண்மையை பேசுகிறீங்க. உண்மையை பேசியிருந்தா sellur raju 10 வருஷம் அமைச்சராக இருந்தார். அப்போ எடுத்து யார் பேசுனா? என்னை போன்றதுதான் பேசணும். இப்போ பதவி இல்லை, நீங்களா ஊழியர் கூட்டம் நடத்துறீங்களே, கருத்து சுதந்திரம் சொல்கிறான்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லிட்டு போகிறேன். என்ன சொல்ல போகிறாங்க? தோற்று போச்சு, நாடு பூரா தோத்துருக்கு, மதுரையில் மட்டுமா தோத்துருக்கு? இப்போ sellur raju இருக்கிற ஊர் மதுரை மட்டும் 3வது இடம் வந்தால் சொல்ல வேண்டியதான். உதயகுமார் 2 தொகுதிக்கு பொறுப்பாளர். ஒரு பெரிய மாவீரன், துரோகத்தின் மொத்த உருவம். அந்த மொத்த உருவம் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பாளர், தேனிக்கு பொறுப்பாளர். 2 பொறுப்பில் இருந்து 2 தொகுதியும் டெபாசிட் போயிருக்கு. 2 தொகுதியிலும் 1 லட்சம் ஓட்டு கூட வாங்கலை. அதை யாராவது பேசுங்க, வரட்டுங்க பாப்பா. இப்போ sellur raju மட்டும் 3வது இடத்துக்கு மதுரையை போயிருந்தா பேச வேண்டியதான். நான் யாருக்கு உண்மையை பேசுகிறேன். இப்போ இந்த இயக்கத்தை மீண்டும் ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி இந்த இயக்கம் வரணும். நாங்கள் என்ன நினைக்கிறோம், எம்ஜிஆர் ஒரு புனிதமான நோக்கத்துக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். தன் சொந்த உழைப்பால், நடிப்பால், ஆற்றலால், தன் சொந்த பணத்தால் சாதாரண சாமானிய மக்களுக்காக, வெகுஜன மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் உருவாக்கினார்.
அம்மாவை கட்டி காப்பாத்தினாங்க. இன்னைக்கு உங்க பேச்சை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்றாரு edappadi. யாராவது பேட்டி கொடுக்காம இருக்கீங்களா? அம்மா இருக்கும்போது பேட்டி கொடுக்க முடியுமா உங்களால? அம்மா இருக்கும்போது ஊழியர் கூட்டத்தில் இப்படி கலவரம் நடந்துச்சா? அதுக்கு காரணம் ஆளுமிக்க தலைமை அதிமுக இல்லை. இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். அதிமுக என்ற இயக்கம் இருக்க வேண்டும் தமிழகத்தில் சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகமா மாற்று அதிமுக, அதிமுகவோ மாற்று திமுக இருக்கணும். 1.5 கோடி அதிமுக தொண்டை அம்மா இருக்கும்போது நீங்க சும்மா நடிப்புக்கு 2 கோடின்னு சொன்னீங்க edappadi. ஓட்டு எவ்வளோ விழுந்திருக்கு? 1 கோடி ஓட்டு கூட உனக்கு விழுகலை. அப்போ இப்போ நடக்கிற அதிகார போட்டி கட்சிக்குள் நடக்குது. முன்னாள் எம்எல்ஏவை இப்போ இருக்கிற எம்எல்ஏ ஒழிக்கணும், இப்போ இருக்க எம்எல்ஏவை முன்னாள் எம்எல்ஏ ஒழிக்கணும், இப்போ இருக்க மாவட்ட செயலாளரை பழைய மாவட்ட செயலர் ஒழிக்கணும், இப்போ இருக்கிற வட்ட செயலாளரை பழைய வட்ட செயலர் ஒழிக்கணும். அம்மா காலத்தில் நடக்காது. இராணுவ கட்டுப்பாடு இயக்கத்தை நடத்தினார் எடப்பாடியால் முடியுமா? நான் சவால் விட்டு சொல்கிறேன், ஒரு மாவட்ட செயலாளர் தூக்குங்க பார்ப்போம். தளவாய் சுந்தரத்தை தூக்குற மாதிரி நடிப்பு. RSS பேரணி தொடங்கி வைத்தார். மாவட்ட செயலாளர் எடுத்துட்டு உடனே ஒரு மாவட்ட செயலாளர் போட்டுக்கணும்ல, ஒரு நடிப்பு. தளவாய் சுந்தரத்தை நான் தூக்கிட்டேன், மற்றவங்களுக்கு படிப்பு அப்படி மாதிரி காமிச்சார். யாரும் மிரளலை, பூரா எடப்பாடியை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க மாவட்ட செயலாளர் பூரா. ஏன்னு கேட்டால் ஆளுமிக்க தலைவர் edappadi கிடையாது. பணம் காசை கொடுத்து குறுக்கோளில் முதலமைச்சர் ஆனீங்க, டெண்டர் எடுத்து துரோகம் பண்ணிட்டு முதலமைச்சராக பதவியில் உட்காந்தீங்க. இப்போ துரோகம் பண்ணிட்டு பொதுச்செயலாளராக இருக்கீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க. கோடான கோடியை கொடுத்து பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர் பதவி வாங்கியிருக்கீங்க. யார் உங்களை வந்து உண்மையாக இருப்பா? யாரும் இருக்க மாட்டாங்க. அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சி மீண்டும் தமிழகத்தில் வரணும்னா ரொம்ப நாள் டைம் எடுக்கக்கூடாது. இன்னும் ஒரு 5 மாதங்களுக்குள்ள யாரா இருக்காலே அது சொல்லுவாங்கல்ல, சாட்சிக்காரன் காலில் விழுந்து சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போலான்ற மாதிரி நீங்கள் அதிமுக இருக்கக்கூடிய பழைய தலைவர்களை பூரா தொண்டர்களை பூரா பொதுமக்களை இணைக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும்.
ஜானகி அம்மா தேர்தல் முடிந்த உடனேயே இன்னைக்கு அவங்களுக்கு நூற்றாண்டுல கொண்டாடிட்டு இருக்கிறோம். எம்ஜிஆர் உருவாக்கின ரெட்டலை மாசுபடக்கூடாது, எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுக கொடி இருக்க வேண்டும். இன்னைக்கு அதிமுக அலுவலகம் ஜானகி அம்மா கொடுத்த அலுவலகம். கட்சி பணம், அறக்கட்டளை பணம், கட்சி அலுவலகம், சின்னம், கொடி அனைத்தையும் மானசீகமாக அம்மாட்ட ஒப்படைச்சாங்க. ஒப்படைச்ச உடனே அவங்க ஒரு ஆளுமிக்க தலைவியாக புரட்சி தலைவி அம்மா 89 கலைஞர் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காரு. மதுரை கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் சங்கரையா திமுக நிறுத்திச்சு, எஸ்ஆர் ராதாவை அம்மா நிறுத்தினாங்க, மருங்காவூரில் பொன்னுச்சாமியை நிறுத்தினாங்க. பிளவுபட்ட ரெட்டலை ஒன்றுபடுத்தி ஜானகி கொடுத்த உடனே 3 மாதத்தில் திமுக ஆளுங்கட்சியாருக்கு மதுரை கிழக்குலையும் மருங்காவூர்லையும் இரட்டலையை துளிர்க்க வைத்தவர் புரட்சி தலைவர். அதான்டா ஆளுமை. அம்மா மரணத்துக்கு பின்னாடி ஒரு தொகுதியில கூட அதிமுக ஜெயிச்சிருக்கா? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் மகைமுட்டு வெற்றி, சட்டமன்ற தேர்தலில் காலி, உள்ளாட்சி தேர்தலில் காலி, 2024 காலி, தேர்தலையும் நாடாளுமன்றத்திலையும் காலி. அப்போ நீ என்ன, அம்மா வந்து ரெட்டலையை கொடுத்த உடனேயே 2 இடைத்தேர்தலை ஜெயிச்சு காமிச்சு திரும்ப நாடாளுமன்றத்தில் 90ல் வெற்றி பெற்று திமுக ஆட்சியை கலைச்சு 91ல் முதலமைச்சரானாங்க. அதான் ஆளுமை. கலைஞர் இல்லை, அம்மா இல்லை, யார் அப்படின்னு கேட்டாங்க. ஆளுமிக்க தலைவரே இல்லை, வெற்றிடம் கிடக்குன்னா. எந்த வெற்றிடம் இல்லை, நான் வருகிறேன் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்தார். அதான் ஆளுமை. எடப்பாடிக்கு ஆளுமை இல்லைல்ல, ஒத்துக்க. ஜானகியம்மா ஒத்துக்கிட்டாங்கல்ல, ஒத்துக்கிட்டதுனால தானே அதிமுக நின்றுச்சு. நீ ஒத்துக்க, ஒத்துக்கிட்டு அதுக்காக ஓபிஎஸ்ல கொடுத்து போகணும்னு சொல்லலை நான். ஆளுமிக்க தலைவர் தலைவியை தேர்ந்தெடு, அதிமுக இருக்கணும். உன் கையில இருந்த அதிமுக மோடி கைக்கு வித்துட்டு போயிருவீங்க நீ வேலுமணிலாம். உங்க டீலிங்கே அதான். வேலுமணிக்கெல்லாம் என்ன தெரியும்? கொள்கையும் இல்லை, லட்சியம் இல்லை, மணி மணியாக அடித்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு அந்த ஆள். வேற ஒன்றும் அந்த ஆளுக்கு தெரியாது. எம்ஜிஆரையும் தெரியாது, கட்சியும் தெரியாது, அண்ணாவும் தெரியாது. அண்ணா எந்த ஊரில் பிறந்தான்னு கேளுக்கும் போது நேற்று ஸ்டாலின் முன்னாடி விழா நடத்தினார். ஒரு குழந்தைகிட்ட கேட்டார், அண்ணா ஆப்ரேஷன் டயம் குறிச்சிட்டாங்க இரவு அமெரிக்கா மருத்துவமனையில். டாக்டர் நாளைக்கு இந்த ஆப்ரேஷன் ஒத்தி வைங்கன்றார். என்னன்றார்? இந்த புத்தகத்தை படிச்சுட்டு தான் நான் நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுவேன். அந்த அண்ணாவை எந்த ஊரில் பிறந்தார், என்ன புத்தகம் படித்தான்னு வேலுமணி சொல்ல சொல்லுங்கள். நான் அரசியலே பண்ணலை. எடப்பாடியை சொல்ல சொல்லுங்கள். அண்ணாவும் தெரியாது, பெரியார் எந்த ஊரில் பிறந்தாருன்னு தெரியாதுன்னு வாங்கிங்க. பெரியார் கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னான்னு சொல்லிட்டு போயிடுவான் எடப்பாடிலாம். அப்படி கோஷ்டி.
அண்ணாவுக்கு எங்களுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்றவாங்க. அதனால என்ன சொல்றேன்னு கேட்டால், அதிமுக வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டிய இயக்கம். அந்த இயக்கத்துக்கு ரத்தம் சிந்தினவெல்லாம் வெளியே நிற்கிறான். ஊழியர் கூட்டத்தில் கலவரம் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று அடித்து மண்டையை புழக்க போகிறாங்க. இன்னும் நாளுக்கு நாள் நெருங்க நெருங்க ஒரு ஆளுமிக்க தலைவன் இந்த இயக்கத்துக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதிமுக அடித்து உருண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சாக போகிறான். அதனால் கல ஆய்வு கொடுத்து நிறுத்து edappadi. இல்லை உனக்கு ஆளுமை இருந்தால் ஒரு மாவட்ட செயலாளர் நீக்கிப்பார், இல்லை கலவரம் பண்ணால் நீக்கிப்பார், ஒரு புது மாவட்ட செயலாளர் போட்டுப்பார். உன் கைக்கு பொதுச்செயலாளர் ஆனதுக்கு பின்னாடி அதிமுகவுக்கு புது வலிமை என்ன செஞ்சிருக்காரு? ஒற்றை தலைமை வேணும், ஒற்றை தலைமை வேணும்ன்றார்ல. ஒற்றை தலைமை வந்ததுக்கு பின்னாடி அதிமுகவுக்கு என்ன எழுச்சியை edappadi ஏற்படுத்திருக்கான்னு கேளுங்க. இல்லை edappadi சொல்லுங்க, நான் வந்து பொதுச்செயலாளர் ஆனதுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க. அது மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஆகணும்னீங்கல்ல, எதிர்கட்சி தலைவராக என்ன பெரிய சாதனை பண்ணிட்டீங்க, பேசிட்டீங்க சட்டமன்றத்தில். மோடி கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை வச்சு அதிமுகவை கரைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று, edappadi இந்த இயக்கத்திற்கு தூக்கி எறியப்பட வேண்டும், அல்லது ஒரு மிகப்பெரிய புரட்சி அதிமுகக்களை வரப்போகுது. இதே நிலைமை நீடிச்சா ஒன்றுக்கு ஒன்று அடித்து மண்டையை பொளந்துக்குருவாங்க. ஆனால் என்னுடைய வேண்டுகோள், அதிமுக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த கட்சிக்கு உழைத்த உண்மையான தொண்டர்கள், தலைவர்கள் சிந்திக்க வேணும். இப்போ நடக்கிறது ஒரு மேஜிக் மாதிரி வர்றீங்க. திண்டுக்கல் சீனி, நத்தம் விஸ்வநாதன் இப்படி வந்து உட்காந்துட்டு பொய்யா பேசிட்டு போகக்கூடாது. கலாய்வுனா என்ன? ஒரு பூத்து கமிட்டி, எத்தனை பூத்து கமிட்டி போட்டிருக்கீங்க? பூத்து கமிட்டி உறுப்பினரை கூப்பிட்டீங்களா? சும்மா உட்காந்து வடையும் தீயும் தின்றுட்டு கலாய்வுண்டு போனால் இது கலாய்வா? ஊரை ஏமாத்தாதீங்க, நீங்களும் ஏமாந்து போகாதீங்க. நாங்கள் அதிமுக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற திராவிட இயக்க தொண்டர்களை நானும் ஒருவன். அதனால் அதிமுகவில் நெல்லையில் ஆரம்பித்த குடும்பிடி சண்டை மதுரைக்கு அடிதடியாகி ஒன்றுக்கு ஒன்று உருண்டு பிறண்டு எந்திரிச்சிருக்காங்க. அடுத்து வெட்டுக்குத்தாக மாறும். மாறுறதுக்கு முன்னாடி அதிமுக தலைமை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதிமுக தலைமை edappadi யை மாற்ற வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.